ஓம் சாந்தி. நவராத்திரி தினத்திற்கான நல்வாழ்த்துக்கள். வணக்கம். இன்றைய நாள் சிம்மவாகினி துர்கா தேவி சிங்கத்தின் மேல் சவாரி செய்வதாக காட்டியுள்ளனர். சிங்கத்தின் மேல் அமர்வதற்கு பயமின்மை அவசியமாகும். ஆகவே அவரது தைரியம், துணிவு மகத்தானதாக காண்பிக்கப்பட்டுள்ளது. அந்தளவு பலம், அதாவது வீரம் நிறைந்தவர். இதுவும் சிவனிடமிருந்து அவர் பெற்ற வரத்தின் பலனாகும். இதேபோல ஆன்மீக ரீதியாக எமது மனோபலத்தை அதிகரிப்பதற்கு எம்மை சரீரமற்ற ஆத்மாவாக கருதி பரமாத்மா சிவனை நினைவு செய்யும் போது ஆன்மீக ரீதியாக எமது மனோபலத்தை அதிகரிப்பதற்கு எம்மை சரீரமற்ற ஆத்மாவாக கருதி பரமாத்மா பரமதந்தை சிவனை நினைவு செய்ய வேண்டும். ஆகவே எமது வாழ்க்கை ஒரு சமநிலையான வாழ்க்கையாக அமையும். நன்றி.